தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சில ஹீரோ ஹீரோயின்ஸ்க்கு மட்டும்தாங்க அவங்களோட ஏஜ் ரிவர்ஸ்ல வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில நடிகை kaniha அவங்கள பத்தி சொல்லியே ஆகணும். எஸ், இந்த வீடியோல நடிகை kaniha அவங்கள பத்தின பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்னியன் படத்துல வரக்கூடிய ஐயங்கார் ஆத்தாலகே அப்படிங்கிற பாட்டு இவங்களுக்கே எழுதின மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஐயர் வீட்டு பொண்ணு மாதிரி ரொம்பவே சமத்தா இருப்பாங்க. இவங்க மதுரையில பிறந்து மதுரையிலேயே படிச்சவங்க. இவங்கள 90s kids எல்லாருக்குமே 5 ஸ்டார் மூவில வந்த ஈஸ்வரியா தெரியும். அந்த ஈஸ்வரி அப்படிங்கிற நேம் மாறி இப்போ எதிர்நீச்சல் ஈஸ்வரியா வலம் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா எதிர்நீச்சல் சீரியல்ல தன்னோட கேரக்டருக்கு ஈஸ்வரி அப்படிங்கிற பேர் வைக்கலாம் அப்படின்னு சஜஷன் பண்ணுனதும் இவங்க தான். டைரக்டரும் அந்த கேரக்டருக்கு இந்த பேர் ரொம்பவே சூட்டபிளா இருக்கு அப்படிங்கறதுனால ஓகே சொல்லிட்டாரு. இவங்களோட லைஃப்ல பல சேலஞ்சிங்கான மூமெண்ட்டை ஃபேஸ் பண்ணிருக்காங்க. அதுல முக்கியமான ஒண்ணு இவங்களோட பையன் ரிஷி அவங்களோட பிறப்பு தான். ரொம்பவே போராடி பல பிரச்சனைகளை தாண்டி ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா இவங்க பையனோட ரிஷி கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா நான் லைஃப்ல ஃபேஸ் பண்ற எல்லாமுமே ரொம்பவே சின்ன விஷயங்களா தெரியுது. ஏன்னா ஆரம்பத்திலேயே நான் பல பெரிய போராட்டங்களை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்கள ஒரு ஆக்ட்ரஸா மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா அதை தாண்டி பல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஒரே டப்பிங் ஆர்டிஸ்டும் கூட. அன்னியன் மூவில சதா அவங்களுக்கு வாய்ஸ் கொடுத்தது இவங்க தான். அந்த படத்துல வரக்கூடிய பீரங்கி அப்படிங்கறத வச்சு வந்த டைலாக பேச நான் ரொம்பவே சிரமப்பட்டேன் அப்படின்னு கிட்டத்தட்ட 100 டேக்குக்கு மேல ரிஹர்சல் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா மணிரத்னம் அவரு பொன்னியின் செல்வன் 2க்காக நந்தினி கேரக்டருக்காக இவங்கள டப்பிங்க்கு ஆடிஷனுக்கு கூப்பிட்டிருக்காரு. நடிக்கிறது எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு அதிகமா இந்த டப்பிங்லையும் தனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சச்சின் படத்துல ஜெனிலியா கேரக்டருக்கு இவங்களையும் கூப்பிட்டிருக்காங்க. அண்ட் இவங்களோட கெரியர்ல ரொம்பவே முக்கியமான ஒரு படம் அப்படின்னா வரலாறு. அந்த படத்துக்கு அப்புறமா இவங்களுக்கு மலையாளத்துல மூவிக்கு வரக்கூடிய சான்ஸ் ரொம்பவே அதிகமா இருந்துதான். அந்த டைம்ல தமிழ்ல பெருசா சீரியல்கள் வரல அப்படின்னும் ஒரு சில படங்கள் தான் வந்தது. ஆனா அதுல ரொம்பவே சூஸியான இருந்ததால சில கேரக்டர் பண்ண முடியல அப்படின்னுமே சொல்லியிருக்காங்க. கரண்டா இவங்க எதிர்நீச்சல் சீரியல்ல மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஈஸ்வரி அப்படிங்கிற கேரக்டர்ல ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ மூலமா actress kaniha அவங்கள பத்தின பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பல வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.